Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பொங்கல் நவீன். சோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, எல்லாருமே வந்து எங்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்த இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது தமிழக அரசு பொதுப்பணித்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இதுக்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சரியாக இன்னையிலிருந்து ஒரு மாதம் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்ப இந்த வீடியோ பார்த்ததுல இருந்து நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். சோ அதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோல உங்களுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குமே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்பிலே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நம்மளே இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இப்ப நம்ம ஹைலைட் பண்ணிருக்கிறதா இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஒன்னு டாக்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு நான்கு காலி பணியிடங்களும், ஹேவல்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து காலி பணியிடங்களும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த டாக்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு லெவல் போருக்கு அப்ளை பண்றதுனால மாத சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி எண்பத்தோராயிரத்தி நூறு வரை சம்பளம் வாங்க முடியும். இந்த ஹேவல்டருக்கு போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா லெவல் ஒண்ணுக்கு அப்ளை பண்றீங்க. இதுக்கான மாத சம்பளம் பதினெட்டாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வரை சம்பளம் வாங்க முடியும். சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கும் வந்து தனியா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அறுபத்தி மூணு வகையான விளையாட்டு விளைகள் கலந்திருக்கக்கூடிய இருக்கவங்க யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணலாம். எலிஜிபிலிட்டி கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டாக்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு இருக்கிறவங்க யார் வேணா விண்ணப்பிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு வந்து ஓபிசிக்கும் அஞ்சு வருஷத்துக்கு வந்து எஸ்சி எஸ்டிக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பேச்சுலர்ஸ் டிகிரி எடுத்து நீங்க படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டைப் ரைட்டிங் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கண்டிப்பா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ், அதாவது வந்து உடல் ஊனமுற்றோர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ண முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஹேவல்டர் போஸ்டிங்கும் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். சோ த்ரீ இயர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஓபிசிக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஃபைவ் இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்திருக்காங்க. டென்த் டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். சோ இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் ஸ்டாண்டர்டா இருக்கிறவங்களும் சரி நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் தகுதி டெஸ்டும் வந்து வைக்க போறாங்க. இந்த உடல் தகுதி டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹைட் வந்து one fifty seven point five இருக்கணும். அதே மாதிரி ஃபைவ் சென்டிமீட்டர் வந்து செஸ்ட் வந்து எக்ஸ்பெண்டடா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரி போஸ்டிங்க்கும் வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் மேல நம்ம சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து தனியா டீடைல்ஸே வந்து கொடுத்திருக்காங்க. அதை நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக பதினாலு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் முதற்கொண்டு எல்லாமே வந்து கொடுத்திருக்காங்க. சோ இது ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு கொடுத்திருக்கறதுனால வந்து பாத்தீங்கன்னா international competition level, national level competition level, அதே மாதிரி இன்டர் யூனிவர்சிட்டி டோர்னமெண்ட் லெவல், இல்லைன்னா national sports game school level, அதே மாதிரி கீழே இந்த யூனிவர்சிட்டி லெவல். சோ இந்த மாதிரி ரிலேட்டட் வந்து நீங்க எது பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாலும் இந்த போஸ்டிங் வந்து நீங்க அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது நீங்க வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி முன்னாடி கவர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம ஹைலைட் பண்ணிருக்கக்கூடிய இந்த டீடைல்ஸ் வந்து மென்ஷன் பண்ணிருக்கணும். So tax assistant slash havildar under sports quota, name of the post. So இதை வந்து மென்ஷன் பண்ணி சோ அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா the joint commissioner C C A O O C chief commissioner C G S T and C S Ranchi Zone Patna, first floor, Central Revenue Building Avenue Bill Chandra Patel, Patna eight eight hundred zero zero one. So இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதோடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்க வேணும் நினைச்சீங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி அதுல இருந்து நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க இமெயில் மூலியமாக நீங்க வந்து அனுப்பலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ அதுக்கான ப்ரூஃப் டீடைல்ஸும் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணா உங்களோட birth certificate, education qualification certificate, relevant expense certificate, உடல் ஊனமுற்று அதோட சர்டிபிகேட், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு நம்ம வந்து சொல்லியிருந்தனால அதுல ரிலவெண்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதோட சர்டிபிகேட், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் நீங்க வந்து கன்வெர்ட் பண்ணி எடுத்து வச்சு நீங்க வந்து ஆன்லைன்ல வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். சோ இதோடைய அபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்திருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டீடைல்ஸ் இங்க இருக்குது, நீங்க பார்த்து ஒன் பை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.